Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் 10க்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 7th old book third term வந்து நடந்திருக்கும். நம்ம அதுக்கு முன்னாடி நேற்று கொடுத்த டெஸ்ட்டுக்கான உங்களுக்கான கேள்விக்கான ஆன்சர் பார்த்துடலாம். கன்னியாகுமரியில் காமராசருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது? ஆன்சர் அக்டோபர் 2, 2000 ஆண்டு. கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? ஆன்சர் 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. கலித்தொகையின் மருதத்திணையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆன்சர் 35 பாடல்கள் உள்ளன. சிந்தனை களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருக்குறளார் we. Munusamy. Connemara நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1896. இன்றைய கேள்விக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நா. வேங்கட மகாலிங்கம் அவர்கள் டேஸ் முதல் டேஸ் வரை கோவில் நிர்வாக அலுவலராக இருந்தார். ஆன்சர் 1938 முதல் 1954 வரை. 1924 முதல் 1928 வரை இவர் வழக்குரைஞராக இருந்திருப்பார். இவருடைய காலம் 1900லிருந்து 1976 வரை. இந்த கேள்விக்கான answer option D. Next question, காராளர் என்பதன் சொற்பொருள்? ஆன்சர் உழவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நா. பிச்சமூர்த்தி அவர்களின் இயற்பெயர் என்ன? Answer Venkata Mahalingam. Next question, Thirukkai Vazhakkam என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கம்பர். கம்பர், ஔவையார், ஜெயங்கொண்டார் இவங்கெல்லாம் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பஞ்சகவ்யத்துடன் தொடர்புடையது எது? ஆன்சர் கோமயம், சாணம், பால், தயிர், நெய். விடை ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், புரவி என்பதன் பொருள்? ஆன்சர் குதிரை. களிறுன யானை, நவ்வின மான், கேசரினா சிங்கம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேளாண் பல்கலைக்கழகம் உள்ள இடம்? ஆன்சர் கோவை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நெல் நண்டோட, கரும்பு ஏரோட, வாழை வண்டியோட, தென்னை தேரோட. விடை ஆப்ஷன் சி 2413. நெக்ஸ்ட் கொஸ்டின், இளைஞ்சி என்பது எவ்வகை போலி? ஆன்சர் இடைப்போலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆழி என்பதன் பொருள்? ஆன்சர் மோதிரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மதோன்மத்தர் என்பவர் யார்? ஆன்சர் பெரும்பித்தனாகிய சிவபெருமான். நெக்ஸ்ட் கொஸ்டின், உழவு தொழில் செய்து வாழும் பாமர மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கையை சித்தரித்து கூறுவதாக அமைந்த நூல் எது? ஆன்சர் பள்ளு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முக்கூடல் இதற்கு டேஸ் என்னும் பெயரும் உண்டு. ஆன்சர் ஆசூர் வடகரை நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்கரை நாட்டில் மருதீசர் வீற்றிருக்கும் ஊர்? Answer Maruthur. Next question, dash நிலத்தில் ஏறு தழுவுதல் என்னும் வீர விளையாட்டு நடைபெற்றது? ஆன்சர் முல்லை. முல்லை நிலத்தில்தான் ஏறு தழுவுதல் என்னும் விளையாட்டு நடைபெற்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் ஊரில் உள்ள தமுக்கம் மைதானம் யானை போர் காண்பதற்கான திடலாகும். ஆன்சர் மதுரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இளமையில் கல் என்பவை எவ்வகை சொற்றொடர்? ஆன்சர் கட்டளை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுபத உறுப்புகளின் எண்ணிக்கை? ஆன்சர் 6. பகுபத உறுப்புகள் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இது ஆறும் பகுபத உறுப்புகள் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இமயத்தில் புலி பொறித்தவன் தமிழன், கடாரத்தை வென்றவன் தமிழன், ரோம் நகருக்கு பொன்னாடை விற்றவன் தமிழன். இந்த கூற்று யாருடையது? ஆன்சர் அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தீர்த்தக்க தேவர் டேஸ் அரச குலத்தில் பிறந்தவர். ஆன்சர் சோழர் அரச குலத்தில் பிறந்தவர்.
Next question, Seevaka Chintamani dash நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், நடுகல் வணக்கம் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆண் ஓவியர் டேஸ் என அழைக்கப்பெற்றார். ஆன்சர் சித்ராங்கதன். பெண் ஓவியர் சித்ரசேனா. நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்மானை என்பது எதன் உறுப்புகளுள் ஒன்று? ஆன்சர் கலம்ப உறுப்புகளுள் ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், இனமுள்ள அடைமொழி எது? ஆன்சர் செந்தாமரை. வெண்ணிலா, செஞ்ஞாயிறு, கருங்காக்கை மூன்றும் இனமில்லா அடைமொழியாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், 12 ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த செய்தியை கூறும் சங்க நூல் எது? நெக்ஸ்ட் கொஸ்டின், சேவல் என்பதன் எதிர்ப்பால் பெயர்? ஆன்சர் பேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூத்தர் தம் கலைவாழ அவருக்கு நாடு கொடுத்து களித்தவன் டேஸ். ஆன்சர் ஓரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil கலை களஞ்சியங்களின் முன்னோடி? ஆன்சர் அபிதான கோசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரச்சுவை குறித்து கூறும் நூல்? ஆன்சர் கலிங்கத்துப்பரணி. உங்களுக்கான கேள்வி, சுப்புரத்தினம் என்னும் இயற்பெயருடைய கவிஞர் யார்? இரண்டாவது கேள்வி, திருத்தக்க தேவர் இயற்றிய வேறு நூல் எது? மூன்றாவது கேள்வி, இறை நடனம் புரிவதற்கு ஏற்படுத்தப்பட்ட சபை எது? நான்காவது கேள்வி, முதல் நாட்டுப்புற பாடல் தொகுப்பு எது? ஐந்தாவது கேள்வி, ஊமத்தம் பூவை விரும்பி சூடுபவர் யார்? இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டெஸ்ட் 7th first டேர்மில் நடக்கும். படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.